அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். புழுங்கலரிசி ஜவ்வரிசியை வச்சு ஒரு அருமையான டிஃபனும் சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டம்ளர் புழுங்கரிசி எடுத்திருக்கேன். அதே சைஸ் டம்ளர்லேயே ஒரு டம்ளர் ஜவ்வரிசி, இதான் ரேஷியோ. மாவு ஜவ்வரிசியை யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ரெசிபிக்கு. இப்போ இது எல்லாத்தையும் ஊற போட்டுக்க போகிறோம். பாருங்கள், பாத்திரத்தில் தனித்தனியாக தான் ஊற போடணும். ஃபஸ்ட்டு இந்த பாத்திரத்தில் நம்ம ரெண்டு டம்ளர் புழுங்கலரிசியை சேர்த்துடலாம். இன்னொரு டம்ளரை ஆட் பண்ணிடலாம். இப்போ இங்கே இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் ஜவ்வரிசியை ஆட் பண்ணிடலாம். ரெண்டையும் தனித்தனியாக ஊற போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு ஜவ்வரிசி அரிசி ரெண்டையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரிசியை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். ஜவ்வரிசியும் வந்து நம்ம இங்கே வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம தயிரில் ஊற போடணும். நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை ஊற விட்டுக்கலாம். இப்போ இந்த அரிசியும் மூடி வச்சிடலாம், ஜவ்வரிசியும் மூடி வச்சிடலாம். பார்க்க தான் இப்படி நிறையா இருக்குது, ஊறுனா கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த ரெண்டுமே வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊறட்டும்.
இப்போது கரெக்டாக ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட புழுங்கல் அரிசி அருமையாக ஊறிருக்கு. ஜவ்வரிசி பாருங்கள், எவ்வளோ நம்ம தயிர் விட்டுருந்தோம், எல்லாத்தோட ஊறி பர்ஃபெக்டாக பார்க்கவே எவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். தனித்தனியாக தான் நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜவ்வரிசியை அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் ஆல்ரெடி ஜவ்வரிசி நல்லா தயிரோடு ஊறி கெட்டியான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. அதை வந்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம அரைச்சதை மாற்றிடலாம். இப்போ அதே மிக்சி ஜார்லேயே ஊற வச்சுருந்த புழுங்கலரிசி அதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஊறின தண்ணியவே சேர்த்து நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஊறின தண்ணியை கொஞ்சம் சேர்த்துருவோம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம மாவாக அரைச்சிக்கலாம். அதையும் வந்து ஆல்ரெடி நம்ம ஜவ்வரிசி அரைச்ச மாவோடையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா ஜவ்வரிசியை தனியாக அரைச்சோம், புழுங்கல் அரிசியில் உப்பு போட்டு தனியாக அரைச்சிருக்கோம். ரெண்டுமே சேர்கிற மாதிரி நல்லா அடித்து அடித்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவை மூடி வச்சுருவோம். எட்டு மணி நேரம் மாவு நல்லா புளிக்கட்டும்.
கரெக்டாக எயிட் ஹவர்ஸ் ஆயிருக்கு.
பாருங்கள், மாவு வந்து மேலே லேசாக அப்படியே நுரைச்சி நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதில் நம்ம கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணணும். திக்காக இருக்குது. சேர்த்து கலந்துக்கலாம்.
ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. ஏன்னா நம்ம பச்சரிசி யூஸ் பண்ணாமல் புழுங்கரிசியில் பண்ணுறோம். அதே மாதிரி உளுத்தம்பருப்பு எதுவுமே சேர்க்கலை. ஜவ்வரிசியை வச்சு தயிரில் ஊற வச்சு அந்த ஒரு புளிப்புத்தன்மை தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணியெல்லாம் சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கலந்து ரெடியாக வச்சாச்சு. சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் தான் சைட் டிஷ் பண்ண போகிறோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துடலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதில் நம்ம தக்காளி பியூரி ஆட் பண்ணலாம். அரை கிலோ தக்காளியை கட் பண்ணி மிக்சியில் போட்டு இந்த மாதிரி தக்காளி பியூரி அரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். அதை வந்து அப்படியே இந்த தாளிச்சதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். தாளிச்சதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெயில் விடும் போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. சேர்த்து கலந்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். அப்படியே சேர்த்து கலந்து விட்டுப்போம். உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் நல்லா கரைஞ்சி தக்காளி வந்து வாசனை போகிற அளவுக்கு கொதி வரட்டும். ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும், அது வரைக்கும் இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம், கொதிக்கட்டும். தக்காளி எல்லாம் நல்லா கொதிச்சு பாருங்கள், மேலே அப்படியே லேசாக எண்ணெய் பிரிஞ்சு கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக இருக்குது. இந்த டைமில் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக வெல்லத்தையும் வந்து ஆட் பண்ணிடலாம். வெல்லத்தோடு சேர்த்து கலந்துக்கலாம். வெல்லம் வந்து ஜஸ்ட்டு கரையட்டும். சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சா போதும், நம்மளோட அருமையான சைட் டிஷ் ரெடி ஆகிடும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து கொதிச்சு வெல்லமும் கரைஞ்சி திக்கான கன்சிஸ்டன்சியில் அருமையாக வந்தாச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சைட் டிஷ் தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுது. இந்த டிஃபனுக்கு சூப்பராக இருக்கும். தோசைக்கல்லில் எண்ணெயெல்லாம் தடவி ரெடியாக வச்சுருக்கோம். ரெடி பண்ண மாவை பாருங்கள், நல்லா மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். தோசை நல்லா முருகலாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு பாருங்கள், நல்லா புளிச்சிருக்குங்கிறதுக்கு நல்லா மேலே பபிள்ஸ் எல்லாம் வருது பாருங்கள். இப்போ இதில் சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க, ரெடியாகட்டும். ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் ரெடியாகி வரட்டும். நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும் தோசை. தோசை ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். அப்படியே மடித்து சுட சுட சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும்.
இதே மாதிரி இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம். எல்லா மாவுக்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வெள்ளை வெள்ளைன்னு மொறு மொறுன்னு சூப்பராக வரும். எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்க.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். புழுங்கல் அரிசி ஜவ்வரிசியை வச்சு அருமையான சூப்பரான சாஃப்ட் தோசை ரெசிபி. அதுக்கு சைட் டிஷ்க்கு தக்காளி தொக்கு, ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.